1200 வருடம் பழமை வாய்ந்த ஒரு முருகர் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த முருகப்பெருமானை பத்தி சொல்லணும்னா அறுபடைகளிலும் இல்லாத ஒரு தனித்துவம் இந்த முருகப்பெருமான் கிட்ட இருக்கு. அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களும் ஒரு சேர வந்து முருகப்பெருமானை வழிபட்ட தலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த தலம் அமைஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தலம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வில்வராணி அப்படின்ற கிராமத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புண்ணிய மலையான திருவண்ணாமலையும், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு தடவையாவது வாழ்க்கையில ஏறணும்னு நினைக்கிற பருவத மலையும், இது ரெண்டு மலைக்கு நடுவுல இந்த முருகப்பெருமான் அமைஞ்சிருக்காரு. இவரை வந்து நட்சத்திர முருகர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பிரம்மஹத்தி தோஷத்தோட கஷ்டப்படும் பொழுது இங்க இருந்து சிவபெருமான வழிபட்டதாகவும், அவர் வழிபடும் பொழுதே கலியுகமானது முடிகிற வரைக்கும் சிவபெருமானை நோக்கி தவம் புரிவேன் அப்படின்னு சொல்லிட்டே இங்க வந்து தவம் புரிஞ்சதாகவும் சொல்லப்படுது. அதன் பிரகாரம் பாத்தீங்கன்னா இன்னமும் முருகப்பெருமான் இந்த இடத்துல தவம் புரியிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபடும் பொழுது நம்ம என்ன நினைச்சு இந்த இடத்துக்கு வரமோ அது கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நீங்க பருவதமலைக்கோ இல்ல திருவண்ணாமலைக்கோ வந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க இருக்க முருகப்பெருமானை ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க.